வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகர சங்கராந்தி தேவதையானவள் எந்த ரூபத்தில் வருகின்றாள், அதனால் நான்கு வர்ணக்காரர்களாக இருக்கக்கூடிய பிராமண, க்ஷத்திரிய, வைசிய, சூத்திரர்கள் வர்ணக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவருமே இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவருக்கும் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். மேஷ சங்கராந்தி மகர சங்கராந்தி பலன் விஸ்வாவசு வருஷம். அதாவது இந்த தேவதை இருக்காளே, எல்லாரும் நாம் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், உலகம் முழுக்க என்ன பரவி இருக்குன்னாக்கா தை மாதத்தில் வரக்கூடிய அந்த தேவதை வந்து மகர சங்கராந்தி தேவதை எப்படி இருக்கா, அவள் எந்த ரூபத்தில் வந்திருக்கா, இனிமேல் பட்டாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு தான் எல்லாருமே ஒரு கேள்வியானது கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் என்னவென்றால் இந்த தேவதையானவள் இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷமானது ஆரம்பித்த சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் முதல் பங்குனி மாதம் முப்பத்தி கடைசி நாள் வரை, இந்த வருஷம் முடியும் வரையில் அதனுடைய பலனைத்தான் கொடுப்பார்கள். இந்த மகர சங்கராந்தியில் மட்டும் அந்த பலனை கொடுக்க போகிறது கிடையாது. மகர சங்கராந்தியில் ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதத்துலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியாக வந்துட்டே இருக்கா. ஆனால் இந்த தை மாதம் மட்டும்தான் மகரம். மகரங்கிறது வந்தால் அவ்வளவு விசேஷமான ஒரு ராசின்னு சொல்லியிருக்கு.
அதனால தான் வந்து இதில் வந்து அந்த தேவதை வரும்பொழுது தான் தைப்பொங்கல், தை மாதம் ஒன்றாந்தேதி தைப்பொங்கல் அப்படின்னு வச்சுருக்கா. இதை வந்து நீங்கள் எல்லாரும் இந்த மாதத்துலேருந்து தான் மூணு மாதம் வரைக்குமா இல்லை அடுத்த தை மாதம் வரைக்குமா வச்சு கணக்கு பண்ணக்கூடாது. இப்போ இதே அடுத்த தமிழ் வருஷம் வருது. அந்த அடுத்த தமிழ் வருஷம் வரும்போது சித்திரை மாதத்துலேருந்து அதில் இருக்கக்கூடியது தான் பலனே தவிர இது பலன் கிடையாது. இந்த பலன் பேசாது. அதை தான் முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கிங்க. இந்த மகர சங்கராந்தி தேவதை என்னன்னாக்கா சாயந்தரம் ராத்திரியில் வந்து ராக்காலத்தில், ராக்காலம்னாக்கா சந்திர பகவான் வந்துட்டாருனாலே ராத்திரி வேலைன்னு தான் அர்த்தம். அதாவது ஆறு நாற்பத்தெட்டு ராத்திரி வேலை தான். அந்த இரவு வேளையில் வரு வரத்துனால அர்க்க விருத்தி சுபீட்சமாக இருக்கக்கூடியது. எல்லாருமே சுபீட்சமாக இருப்பா. அது பொதுவான பலன். இது வந்து பொதுவாக அந்த தேவதனுடைய பொது. இந்த மகர சங்கராந்தி தேவதையானவள் ஸ்திரீ புருஷ ரூபமாக, அதாவது பெண் ரூபமாக, இரண்டு முகங்களும் மூன்று கண்கள் இந்த தேவதைக்கு. பார்த்துங்கோ நல்லா. மூன்று கண்கள்னா நம்ம ரெண்டு பேருக்கு ரெண்டு கண்கள் இங்கே திருநேத்திரத்தில் ஒன்று, மூணாவது கண்ணு அந்த திருநேத்திர கண்ணானது திறந்துட்டு வராளாவோ. மனித பிறவிகளாக பிறந்த எல்லாருக்குமே திருநேத்திரமான கண்ணானது இங்கே உண்டு, எல்லாருக்கும் இருக்குது. அதாவது திருநேத்திரங்கிறது என்ன அப்படின்னா இரண்டு கண்களுக்கு மேலே உள்ள புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடம்தான் திருநேத்திரம். இதில் எல்லாருக்குமே ஒரு கண்ணு இருக்குது, அது கோரமான கண்ணு. அதனால தான் அதில் வந்து எதையாவது நம்ம எல்லாரும் வச்சுக்கணும், நெத்தியில் குங்குமம் வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதான். அது ஒரு கோரமான கண்ணு. அது நான்கு வாய் அம்பாளுக்கு பார்த்துங்கோ, சிவப்பு தந்தமும் நல்ல நீண்ட நாக்கு, புருவமானது தொங்கின்றான், தொங்கக்கூடிய புருவமும், நீண்ட காது, எட்டு கைகளோட இரண்டு கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்தோட பன்னிரண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்தோட வருகிறாள். இதுதான் மகர சங்கராந்தி தேவதை வர, இது வரா, அவ வர எப்படி வரான்றதை பார்த்துங்கோ. இந்த மகர சங்கராந்தி தேவதையினுடைய நாமதேயம் வந்து மந்தாகினி. அவ பேரு மந்தாகினி. கரும்பு ஜலம், அதாவது கரும்பு சாறுன்னு இப்போ சொல்கிறோமோனோ, அந்த கரும்பு ஜலத்தில் வந்து ஸ்நானம் செய்து விட்டு சிவப்பு வஸ்திரம் தரித்து கொண்டு வெள்ளி பாத்திரத்தில் பாயசம், அதாவது போஜனம் செய்துட்டு வரலாம். அதாவது பாயசத்தை சாப்பிட்டுண்டு குடிச்சுண்டு வரா. வெள்ளி பாத்திரத்தில் பாயசத்தை குடிக்கிறா. உடம்பு முழுக்க என்ன பண்ணிட்டு இருக்காள்னாக்கா முழுக்கவும் குங்குமத்தை பூசின்னு இருக்கா. ஏன்னா அந்த கருப்பு சரீரம் வெளில தெரியக்கூடாதுன்ற குங்குமத்தை பூசுறா. குங்குமம் பூசினா அது இன்னும் ரொம்பவும் அரக்கு கலராக தான் தெரியறது, வெளில இன்னும் ரொம்பவும் கருப்பாக தெரியறது. உடல் முழுவதும் குங்குமம் குங்குமத்தை பூசிக்கொண்டு ஏமம் சாமரம், ஏமம்னுட்டு ஒரு சாமரம் இருக்குது. சத்திர சாமரம்னு சொல்கிறோமோனோ, சாமரம்ங்கிறது என்னன்னாக்கா வெஞ்சாமரம் வீசுவா சுவாமிக்கெல்லாம், அதான் சாமரம்ங்கிறது. வெஞ்சாமரம் தான் விசேஷம். ஆனால் ஏமம் சாமரம் வீசிக்கொண்டு முக்த குடையுடன், முக்த குடையினாக்கா அது வந்து அசுப செயலுக்கும் ஏற்றுக்கலாம், அதே சமயம் சில விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும்னு சொல்லியிருக்கு. வைடூரியம் ஆபரணம் அணிந்து கொண்டு அம்பாள் என்ன பண்ணுறாளாம், அவ்வளோ பெரிய சரீரம் உடம்பு, அதில் அம்பாளோட சிரசில் ரொம்பவும் சின்னதாக இருக்கக்கூடிய செண்பகப்பூ சூடிக்கொண்டு கையில் என்ன ஆயுதம் ஏந்திட்டு வரா, கட்கம் ஆயுதம் ஏந்தி கொண்டு தெற்கு தெற்கு நோக்கி, தெற்கே யார் இருக்கா, யம தர்மராஜன் இருக்கான்.
ஏன்னா அசுரர்களாகட்டும் அரக்கர்களாகட்டும் அதாவது அசுப தேவதைகளாகட்டும் யாராகட்டும் எல்லாமே தெற்கு பக்கம்தான் இருப்பாள். அவளெல்லாம் சம்ஹாரம் பண்ணுறதுக்காக போகிறான். தெற்கு நோக்கி குரோத முகத்துடன் ரொம்பவும் கோபமான ரூபம், முகம் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. புலி வாகனம், அந்த வாகனத்தில் தனுர் மாதம் மார்கழி மாதம் முப்பதாம் முப்பது முப்பதாம் நாள், அதாவது முப்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு நா முப்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி சௌமியவாசரம் புதன்கிழமை மாலை வேளையில் சரியாக ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு ஏகாதசி திதியில் அனுஷம் நட்சத்திரத்தில் பாலவ கரணத்தில் கடக லக்னத்தில் விருச்சிக ராசியில் இந்த அம்பாளான மகர சங்கராந்தி தேவதை மந்தாகினியானவள் பிரவேசிக்கிறாள். பிரவேசிக்கிறாள்னாக்க அது உள்ள வந்து அன்றைக்கி தை மாதம் ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் வரா, அது உள்ள பிரவேசம் பண்ண போகிறா. இதனால் இந்த அம்பாள் வரத்துனால என்ன என்ன பலன் வரப்போகிறது, இந்த விசேஷ பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பாளோட பெயரானது என்ன? மந்தாகினி. இந்த மந்தாகினி அப்படின்ற பெயர் இருக்கிறதுனால பிராமண வர்ணத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் மிக மிக சௌக்கியமானது ஏற்படும். யாரெல்லாம் வந்து பிராமணால வந்து தூஷிச்சு தூஷிச்சு பேசிட்டு இருந்தாலோ அவளெல்லாம் இந்த அம்பாளானவளை அழிச்சுடுவா. ஆனால் பிராமணர்கள் அவர்களுடைய கடமைகளில் ஈடுபாடு அதிகமாக இருப்பவர்களாக இருப்பார்கள். அதுதான் முக்கியம். சந்தியாவந்தனம் பண்ணிண்டு ஒரு எல்லாருக்கும் நல்லதாக சொல்லிண்டு பிரமாதமான ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கையை நடத்த நடத்துவதற்கு பிராமணர்கள் ஆரம்பிப்பார்கள்.
அது அம்பாளோட நாமதேயத்தினுடைய பலன். இதே அம்பாளாகப்பட்டவள் என்ன பண்ணுறா? கரும்பு ஜலஸ்நானம் பண்ணிட்டு வராளோனோ, அந்த ஸ்நானத்தினால பலன் என்ன அப்படின்னா, இந்த பூலோகத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே பித்தமானது அதிகமாகும். ஏன்னா கரும்புங்கிறதே வந்து பித்தத்தை உருவாக்கக்கூடியது. வஸ்திரபலன், சிவப்பு வஸ்திரம் கட்டிட்டு வராளோனோ அம்பாள், அந்த சிவப்பு வஸ்திரம் கட்டிட்டு வர்றதுனால கணிகர்களுக்கு பீடை. கணிகர்கள்னா யாரு? ஆடிட்டர், கணக்கு எழுதுறவா. அதாவது நேர்மையான கணக்கு எழுதுறவாளுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இப்போ லாபத்தை வந்து காட்டாமல் தப்பு கணக்கெல்லாம் எழுதி அவளுக்கு அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணிடுறா பாருங்க. அந்த ஆடிட்டர், அந்த கணக்கு எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து பீடை. அவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக கணக்கு எழுதணும். அப்படியே நீங்கள் தப்பாக எழுதிட்டாலும் நான் எழுத மாட்டேன், நேர்மையாக தான் எழுதுவேன்னு சொல்லணும். அம்பாளாகப்பட்டவள் வைடூரியம் ஆபரணம் போட்டுண்டு வரா. அந்த வைடூரிய ஆபரணம் போட்டுண்டு வரத்துனால என்ன பலனானது ஏற்படும்னா, இந்த பூலோகம் முழுவதுமே ஒருத்தரை பற்றி ஒருத்தரை கலகம் பண்ணிகிட்டே இருப்பா. அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லை தேசம் விட்டு தேசமாக இருக்கட்டும், இல்லை மற்ற நண்பர்களாக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், ஒருத்தரை பற்றி ஒருத்தரை கலகம் பண்ணிகிட்டே இருப்பா. அது இந்த வை ஆபரணம் போட்டுண்டு வரத்தனுடைய பலன். நான் வந்து உங்களுக்கு சொல்லலை, இந்த தேவதையினுடைய பலனை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரோக பயம். ரோகம்னா என்ன? வைடூரியமாக போட்டுண்டு வரதுனால எல்லாருக்கும் உடம்புல ரோகங்கிறது மேல் தோல். ஐயோ எனக்கு வந்து தோல் அரிக்கிறதே, இதனால் ஏதாவது ஒரு வியாதி வந்துருமோ, இந்த இடம் வந்து எனக்கு வந்து தோலை வந்து நான் இந்த மாதிரி சொரிஞ்சுட்டேன், சொரிஞ்சிட்டு வந்து அதை வந்து புண்ணாக எடுத்த அந்த புண்ணு வந்து பெருசாகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் ஜனங்கள் எல்லாருக்கும் வரும். அது அந்த அம்பாளாகப்பட்டவள் அணிந்து வரக்கூடிய வைடூரிய ஆபரணத்தின் பலன்.
சௌமிய வாசரத்தில் வரா. சௌமிய வாசரம்னாக்கா புதன்கிழமை, அதுவும் சாயரட்ச. அந்த புதன்கிழமையில் வருவதனால் பலன் என்ன அப்படின்னா, சூத்திர வர்ணக்காரர்களுக்கு பீடை. அதாவது மொத்தமே மனித பிறவியில் பிறந்தது நான்கு வர்ணம்தான்: பிராமணன், கத்திரியம், வைசியம், சூத்ரன். ஏன் சௌமிய வாசரத்தில் வர்றதை வந்து அந்த இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீமன் நாராயணர் புதன், புதன்னால ஸ்ரீமன் நாராயணர் தான். அவர் வந்து காக்கக்கூடியவர். அப்படி காக்கக்கூடியவர் வந்து இந்த அம்பாளாகப்பட்டவள் அதில் வரதுனால என்ன பண்ணுறானாக்கா நாராயணராகவே மாறிடுறாவோ. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வர்ணக்காரர்கள் எப்படி பிராமணர்களை துன்புறுத்தினார்களோ, அதாவது மந்தாகினி என்ற பெயருடன் வரும்போது பிராமணர்களுக்கு சௌக்கியம் கொடுக்குறா, வரத்தை கொடுக்குறா அம்பாள். இதே வந்து அவ வந்து அந்த புதன்கிழமையில் சௌமியவாசனத்தில் வரத்துனால யாரெல்லாம் பிராமணால வந்து க்ஷீணப்படுத்தினாலோ அவளெல்லாம் துவம்சம் பண்ணுறதுக்கு வரா. இது இதனுடைய அர்த்தம். நான் அர்த்தத்தை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. நட்சத்திர பலன், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதியான நட்சத்திரம், கர்ம பலனை கொடுக்கக்கூடியவன், தர்மவான், நீதிமான், சனைச்சர கிரக பகவானுடைய நட்சத்திரம் அனுஷம். காஞ்சி சிசி மகாபெரிவா ஜனனம் எடுத்த நட்சத்திரம் அனுஷம். வள தர்மமாக இருந்தா, நேர்மையாக இருந்தா, அந்த தர்மவானுடைய நட்சத்திரத்தினால லோகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா? ஏன்னா அவர் ஏற்கனவே இப்போ கும்பத்தில் தான் இருக்கார். இந்த தை மாதம் மாசி மாதம்தான் அவர் வந்து கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறார். கும்பராசிங்கிறது சனைச்சர பகவானுக்கு ஆட்சி பலம் பெற்ற வீடு, அவருடைய சொந்த வீடு. அதில் இந்த அம்பாளாகப்பட்டவள் மகர சங்கராந்தி தேவதை அந்த நட்சத்திரத்தில் வந்து வரத்துனால எல்லாருக்கும் நன்மையை தான் செய்ய போகிறார்.
ஜீவராசிகளுக்கெல்லாம் நன்மையை செய்ய போகிறா. எப்படி சனேஸ்வர கிரக பகவான் எப்படி தர்மவான் நீதிமானாக இருக்கின்றாரோ அதுபோல எந்த மனிதனாகப்பட்டவன் இருக்கின்றானோ அவனுக்கு மட்டும் இந்த தேவியானவள் செய்வாள். எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாளான்னு கேட்காதீங்க, பொதுவாக நன்மைகள் ஏற்படும். அதை தான் விளக்கி சொன்னேன் உங்களுக்கு. எனக்கு ஒன்றும் நடக்கலையேன்ட்டு நாளைக்கு என்னை வந்து யாரும் எதையும் கேட்கக்கூடாது. ஆகவே இந்த மகர சங்கராந்தி தேவதை எந்த ரூபத்தில் வருகின்றாள், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை அனைத்தையும் பார்த்தீர்கள். பார்த்துவிட்டு இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக அனைவரும் பார்த்து மகர சங்கராந்தி தேவதையுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக வியாபாரத்தில் செழிப்பு நிறைய ஏற்பட்டு லாபகரமாக இருந்து தர்மத்திற்கும் நேர்மத்திய நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அனைவரும் வாழ்க்கையிலே க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவினை தங்களால் முடிந்தவரை தாங்கள் யார் யாருக்கெல்லாம் பகிர வேண்டுமோ, அதாவது ஷேர் செய்ய வேண்டுமோ தாராளமாக ஷேர் செய்யுங்கள். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும். யாரும் சுயநலமாக இருக்கக்கூடாது என்று தாங்கள் நினைத்து கொண்டு அனைவருக்கும் பகிருங்கள். இது உங்களை மேல் நோக்கி கொண்டு போய் நிறுத்திவிடும். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.